இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி ரெண்டு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். கத்தி வச்சு சொரண்டிங்கன்னா அது மேலே இருக்க கருப்பெல்லாம் போயிடும். இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் இது. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம குழம்பு வைக்கும் போது சேர்த்துக்கலாம் மீதி. இதிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் இது வரைக்கும் சேர்த்து இதோட கொஞ்சமாக நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு பத்து விசில்லேருந்து பன்னெண்டு பதினஞ்சு விசில் கூட வைக்கலாம். நல்லா நீங்கள் நல்லா நம்மளுக்கு அந்த சாரி இறங்கி நல்லா சாஃப்டாக வேகணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை இந்த கறி வந்து உங்களுக்கு இலசா இருந்தால் கூட கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும். இதை சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஒரு பத்து வெள்ளை வந்து முந்திரி வந்து பத்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பாயா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் அன்னாச்சி முக்கு எல்லாமே சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது அதை சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சுற்றிட்டே நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பெப்பர் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்து தேங்காய் கூட அரைச்சிருக்கோம். அதனால இந்த அளவுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வேக வச்சு ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம்.
வேக வைக்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்பயும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா அது கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து முந்திரி கசகசெல்லாம் போட்டிருக்கோம், திக்னஸ் ஆகும். அதனால அது தகுந்தாப்புல நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய்லாம் ஊற்றி இந்த அளவுக்கு கொதி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவி இறக்குனீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, ஆப்பம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.